ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே Rasi Palan கேட்குறோம், எண்கணித பலன் கேட்குறோம், Guru Peyarchi அல்லது வருட பயிற்சி, தமிழ் புத்தாண்டு பலன் சொல்லி நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் என்னுடைய ராசிக்கு என்றைக்குமே யோகம் வரமாட்டேங்குது, இவ்வளவு நாளாக கஷ்டம் வந்துகிட்டு இருக்குது, என்னுடைய ராசிக்கு எப்போ யோகம் வரும்? பொதுவாக Guru Peyarchi நல்லா இருக்குது அப்படிங்கிறத விட, தமிழ் புத்தாண்டு நல்லா இருக்குது அப்படிங்கிறத விட, ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குது அப்படிங்கிறத விட, என்னுடைய ராசிக்கு எப்போ நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. அந்த ஆதங்கமான கேள்விக்கு உண்டான ஒரு விரிவான விளக்கத்தை தான் இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த 12 ராசி 12 லக்னம் 27 நட்சத்திரங்களில் நம்ம எந்த ராசி எந்த லக்னம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்தே தீரும். இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் பிறப்பு எந்த அளவுக்கு முக்கியம் வந்துட்டு இருக்குதோ அதே மாதிரி ஜனனம் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் மரணம் அப்படிங்கிற விதியும் ஜனனம் ஆகும்போதே விதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. இந்த மாதிரியான ஜனன மரண இடைப்பட்ட காலங்களில் நமக்கு சிறப்பான காலம் இருக்கா, யோகமான காலம் இருக்குதா, அதிர்ஷ்டமான காலம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிறைய பேர் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம். அந்த வகையில் 12 ராசிகளில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா, மேச ராசியை பொறுத்தளவுக்கு எந்த வயசுல யோகம் வரும், அது மேச ராசியாக இருந்தாலும் சரி மேச லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த மேஷ ராசி மேச லக்கணத்தை சேர்ந்த உங்களுக்கு எந்த வயசுல யோகம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து பார்க்கும் பொழுது பொதுவாகவே வயது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வித்தியாசங்கள் மாறுபடும். மேச ராசியை சேர்ந்த ஒருவர் பிறக்கும் போதே யோகமான நேரத்தில் பிறக்கலாம், அல்லது பிறந்ததுக்கு அப்புறம் 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு யோகம் வரலாம், அல்லது இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிறக்கும் போது யோகம் இருந்து தன்னுடைய வாழ்க்கையில முற்பகுதி முடிஞ்சு பிற்பகுதி வரும் பொழுது அது தேவையில்லாத அவயோகமாக மாறலாம். இன்னும் சில பேருக்கு காலம் போன கடைசியில் யோகம் வரலாம் அப்படிங்கிறது விதியாக இருந்துட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த வயசு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே மேச ராசியை சேர்ந்த யாராக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகப்படி ஜனனகால ஜாதகப்படி சுக்கிர திசை எப்போ வருதோ அந்த சுக்கிர திசை வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நிச்சயமான யோகம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அல்லது யோகத்துக்கு உண்டான அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறது அதை விட உண்மை. அந்த யோக அறிகுறிகள் தெரியும் பொழுது நாம தான் அதை அதாவது நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும்.
உங்களுக்கு வரக்கூடிய யோகங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகம் முக்கியம். அதே மாதிரி அந்த யோகமான காலங்களை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்காகத்தான் ஜாதகம் பார்த்துக்கன்னு சொல்லிக்கிறதே தவிர்த்து நீங்கள் தொட்டது தொண்ணூறுக்கும் ஜாதகம் பாருங்க பாருங்கன்னு எந்த ஜோசியரும் வற்புறுத்துறது கிடையாது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் மேச ராசியை சேர்ந்த நீங்கள் உங்களுடைய ராசி நட்சத்திரம் தெரிஞ்சிருந்தால் கூட உங்களுடைய ஜாதகப்படி நீங்கள் பிறந்த நேரப்படி சுக்கிர திசை அப்படிங்கிறது எப்போ வருது அப்படிங்கிறது ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த சுக்கிர திசை வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு யோக காலமாக இருக்கிறதுனால அந்த யோக காலங்களை ஏக காலங்களாக பயன்படுத்தக்கூடிய பக்குவத்தை அதற்கான வழிபாடு வழிமுறைகளை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். ஒன்று. இதே மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிர திசை மட்டுமல்ல, குரு திசை, அதாவது பொன்னவன் மன்னவன் என்று சொல்லக்கூடிய தன காரகர் என்று சொல்லக்கூடிய நவ கிரகங்களிலேயே சுப கிரகமாக அனுஷ்டானிக்கப்படக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில எந்த வயசுல வர்றாரோ, அதாவது உங்களுடைய வயசு அப்படிங்கிறத விட நீங்க பிறந்த ஜாதகப்படி எந்த வயசுல குரு திசை வர ஆரம்பிக்குதோ அந்த குரு திசை வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பொன்னான காலங்களாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. யாரெல்லாம் பார்த்து உங்களை ஏசுனாங்களோ அவங்க முன்னாடி காசு பணம் சம்பாரித்து கௌரவமான வாழ்க்கையை களங்கமில்லாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த குரு பகவான் எந்த வயசுல வர்றார் அப்படிங்கிற ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த வயசுல நீங்க மிகப்பெரிய ஒரு அம்சமான வாழ்க்கை அல்லது அதிர்ஷ்டமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி மேசராசியை பொறுத்தளவுக்கு புதன் பகவானுடைய திசை வரக்கூடிய காலங்களில் தன்னுடைய சொந்த திறமையை பயன்படுத்தி எந்த மனுஷாளுக்கிட்டும் கெஞ்சி நிற்காம மிகப்பெரிய அஞ்சாத அதிகாரத்தோடு வாழக்கூடிய தகுதியை இந்த புதன் பகவான் கொடுத்துட்றாரு. ஆக மேச ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய வாழ்நாளில் சுக்கிர திசை வரக்கூடிய காலங்களில் அல்லது குரு திசை வரக்கூடிய காலங்களில் அல்லது புதன் திசை வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலங்களாக, யோகமான காலங்களாக, பொன்னான காலங்களாக அமையும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. இது மட்டுமல்ல, பொதுவாகவே இந்த மாதிரியான யோக காலங்களில் எந்தெந்த மாதிரியான வழிபாடு, எந்தெந்த மாதிரியான ஒரு சில முயற்சிகள், எந்தெந்த மாதிரியான பிரார்த்தனைகள் அப்படிங்கிற விஷயத்தை யூடியூப்பில், அதாவது கூகுளில் ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா இன்னும் அளப்பரிய விஷயங்களை நீங்கள் விலை மதிக்க முடியாமல் தெரிஞ்சுக்கலாங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.